Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, காராமணி வச்சு, அதாவது தட்டைப்பயிர் வச்சு குழம்பு செய்யலான்ட்டு இருக்கேன். மத்தியானம் லஞ்சுக்கு தான் செய்யலான் இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காராமணி வச்சு நிறைய வந்து செய்யலாம். அதில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டு செய்வாங்க, உருளைக்கிழங்கு போட்டு செய்வாங்க, கருவாடு போட்டு செய்வாங்க, கருணக்கிழங்கு அதாவது சேனக்கிழங்கு வச்சு செய்வாங்க. நான் முதல் நான் கோவக்காய் வச்சு செய்வேன், அடிக்கடி செய்வேன். இப்போ இன்றைக்கி வீடியோ எடுக்கலான்ட்டு செய்கிறேன். வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் காராமணியை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் கோவக்காவும் தக்காளி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வேண்டிய சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். தக்காளி 2 பழத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். வெங்காயத்தை மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடைச்சட்டி வச்சுருக்கேன், எண்ணெய் விட்டுருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சோடனே நாம் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணக்கினவுடனே நாம் எடுத்து வச்ச தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிக்சியில், அது போட்டுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி நான் ஒரு 4-5
பல் பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன், அந்த பூண்டை போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வணங்கட்டும். இப்போது வெங்காயம் வணங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி கலந்துக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம காய் போட்டுக்கலாம். காயோடு சேர்ந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்றா வணங்கட்டும். இப்போ நல்லா வணக்கிக்கணும். எடுத்து வச்ச கோவக்காவை நல்லா போட்டு ஒரு 2 பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா அதில் இதுவாகி வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அதில் உப்பு எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். இப்போ நம்ம காரத்துக்கு தூளெல்லாம் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எல்லாம் நமக்கு எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு கொஞ்சமாக வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதை நல்லா காயில் பிடிக்கிற மாதிரி நல்லா கிரேவியாக வணக்கணும். அப்போ தான் உங்களுக்கு குழம்பு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு குழம்புக்கு தகுந்த அளவுக்கு தேங்காவும் புளி கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கலாம். தேங்காவை நம்ம பொட்டுக்கடலை கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா மைய அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ பருப்பு விசில் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் ஊற வைக்கவே இல்லைங்க, அப்படியே டைரெக்டாக வேக வச்சது தான். இப்போ அதில் கலந்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம தேங்காய் அரைச்சி வச்சதையும் எடுத்து ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்தவொடனே முக்கியமான ஒரு பொருளும் போட்டுக்கலாம். அப்போ தான் சூப்பர் டேஸ்ட் கிடைக்கும். தேங்காய் போடாமல் கூட பண்ணலாம், ஆனால் தேங்காய் போடும் போது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு வெல்லத்தை உடச்சி போட்டுக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும் குழம்பு. சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. எல்லா சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் மத்தியானம் சாப்பாட்டுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். குழம்பு ரெடி ஆகிடுச்சு, இறக்கிக்கலாம், பரிமாறிக்கலாம். பாருங்கள், சூப்பராக சாப்பாட்டு செஞ்சாச்சு. சுட சுட சாதம், கோவக்காய் காராமணி குழம்பு, வாழைப்பூ பொரியல் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில்.
இப்போ பார்த்துருப்பீங்க, குழம்பு செஞ்சுருக்கேன், வாழைப்பூ பொரியல் பண்ணியிருக்கேன். மத்தியானம் லஞ்சுக்கு தான் இது. நான் சப்பாத்திக்கும் வச்சுக்கிட்டேன், சரிங்களா? மத்தியானம் லஞ்சுக்கும் ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.